அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இந்திய அரசியலில் மிக முக்கியமான திருப்பங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரமாக இந்நேரம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பிஜேபி ராமர் கோவிலை திறந்து வச்சுட்டு ராமரினுடைய இல்லை ராமஜென்ம பூமியை அமைப்போம் என்று உறுதியேற்றுக்கொண்டு அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் Rahul Gandhi அவருடைய நியாய யாத்திரா என்பது சென்று கொண்டிருக்கிறது. அதை எப்படியாவது தடுக்க வேண்டும் அப்படின்ட்டும் பிஜேபி ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொல்லலாம். இன்னொரு பக்கத்தில் இந்த இந்தியா கூட்டணி பிஜேபியை எதிர்க்க உருவாகிய இந்தியா கூட்டணியை வீழ்த்துவதற்கான வேலைகள்லையும் பிஜேபி இறங்கியுள்ளது. அதனுடைய உச்சகட்ட வெளிப்பாடாக என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறியிருக்கார். எந்த நிதிஷ்குமார் மோடியுடன் செல்லவே மாட்டேன், இல்லை மோடியோட செல்றதுக்கும் என் உயிரை விடுறதும் ஒன்று தான் அப்படின்ட்டு சொன்னாரோ, பிஜேபி கிட்ட திரும்பி போகிறதும் என் உயிரை விடுறதும் ஒன்று தான் அப்படின்ட்டு சொன்னாரோ, அதே நிதிஷ்குமார் தான் இப்போ பிஜேபியோட போயிட்டு ஜாயின் பண்ணியிருக்கார். அதுவும் எதுக்காக, ஒரு ஒரு நியாயமான ஒரு ரீசன் இருக்கா, இல்லை அதுவா இதுவா அப்படின்ட்டு எல்லா ரீசன் பார்த்தா, தான் தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஒற்றை நோக்கத்திற்காக அவர் இது போல பண்ணி கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் மூத்த அரசியல் விமர்சகர்களுடைய மிக முக்கியமான விமர்சனமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா 2020 என்டிஏ கூட்டணியோட இணைந்து பாஜகவோட சேர்ந்து தான் நிதிஷ் அவர்கள் போட்டி போடுறார் பீகார்ல. பீகார்ல போட்டி போட்ட பின்பு அவங்க 78 79 கிட்ட பெறாங்க, நீங்க 43 தான் பெறீங்க. நீங்க அதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்து பிஜேபியோட சேர்ந்து தான் நீங்க தான் முதல்வர் ஆகிறீங்க. நீங்க இருந்தே ஆகணும் அப்படின்ற நிலைப்பாட்டில் நீங்க தான் முதல்வர் ஆகிறீங்க. அப்ப முதல்வர் ஆயிட்டு பிஜேபி என்ன பண்ணுது, பல்வேறு கட்சிகளை பல்வேறு மாநிலங்களில் உடைத்துகிறது. எல்லா கட்சியும் சிவசேனா உடைக்குது, அதை இதன்ட்டு எல்லாத்தையும் உடைக்குது. பல கட்சிகளிலிருந்து எம்பிக்களையும் எம்எல்ஏக்களையும் விலைக்கு வாங்குது. கர்நாடகாவில் முதல்ல உடைச்சுது. அப்போ இப்போ இது எல்லாம் என்ன ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நிதிஷுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணுது. தங்களுடைய கட்சியும் உடைக்கப்பட்டு விடுமோ, இல்லை தங்களுடைய கட்சியை அழித்து விடுவாரோ அப்படின்ற ஒரு அச்சம் ஏற்படுகிறது. பிஜேபியினுடைய குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்க்கு யாருனா இருந்தாங்கன்னா அவங்க ஒன்றும் இல்லாதாக்கணும், கூட யார் இருக்காங்களோ அவங்கள அழிச்சிடணும், சுத்தமாக அவங்க நம்மளோட கணக்கு வச்சிடணும், வேலை முடிஞ்சு போச்சு. இப்பேற்பட்ட ஒரு வேலையை தொடர்ந்து பிஜேபி செய்து கொண்டே இருந்தது. அப்ப ஐக்கிய ஜனதா தளம் அப்படின்ற ஒரு கட்சி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணீங்க, இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் சந்திச்சிங்க இந்தியாவில். அதுக்கு முன்னாடி பீகாரில் பிஜேபி கிட்ட இருந்து வெளியே வரீங்க, 2022 வெளியே வரீங்க. வெளியே வந்து இங்கே லாலுவோட, ராஷ்டிரிய ஜனதாவோட, காங்கிரஸோட எல்லாரோட இணைந்து ஒரு கூட்டணி அமைச்சு நீங்களே தான் முதலமைச்சராக பதவி ஏற்கிறீங்க. அங்கேயும் நீங்கள் தான் முதலமைச்சர், இங்கேயும் நீங்கள் தான் முதலமைச்சராக பதவி ஏற்கிறீங்க. பதவியேற்ற பின்பு நாடாளுமன்ற தேர்தல் வரப்பொழுது எதிர்கட்சிகள் எல்லாம் ஒன்று திரட்ட வேண்டும் அப்படின்ட்டு முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கிறீங்க. இல்லைன்னு சொல்ல மிகவும் பாராட்டத்தகுந்த ஒன்று. ஆரம்ப கட்டத்திலிருந்தே அதற்காக நிதிஷ்குமார் அவர்கள் உழைச்சார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். அவர் ஒட்டுமொத்தமாக ஒரு சில இடங்கள்ல அவர் தவறு செஞ்சாலும் இதற்காக அவர் மெனக்கிட்டார். பல்வேறு கட்சி தலைவர்களை போயிட்டு சென்று சந்திச்சார். இன்கேஸ் இப்போ டெல்லி போயிட்டு கெஜ்ரிவாலை பேசி சமாதானப்படுத்துறது, அதில் வந்து முக்கிய பங்காற்றுறதெல்லாம் அவர் சாரும். சரிங்களா? எல்லா தலைவரையுமே சந்திச்சாரு, இங்கெல்லாம் வந்து கூட பண்ணார். அப்போ எல்லாரையும் ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணி உருவானது. இப்போ இதுல என்ன சிக்கல்னா, இந்தியா கூட்டணி உருவானதுல நிதிஷ்க்கு ஒரு மிக முக்கியமான பங்கு ஒதுக்கவில்லை அப்படின்றதான் நிதிஷனுடைய ஆதங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் இப்ப இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. இந்தியா கூட்டணி உருவான பின்பு அந்த கூட்டணியினுடைய தலைவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுப்பதில் காங்கிரஸ் தான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுல வந்து நீங்க மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரசுடைய தலைவரையே நியமிக்கிறீங்க. மம்தாவும் முன்மொழிகிறாங்க, கெஜ்ரிவாலும் அதை ஆமோதிக்கிறார், ஓகே அப்படின்ட்டு சொல்லிடுறார். நிதிஷ்க்கு என்ன ஆசைனா, நிதிஷ்க்கு இன்கேஸ் பிரதமராக கூடிய வாய்ப்பு கூட இருக்கு அப்படின்ட்டே சொல்லலாம். அந்த அளவுக்கான தகுதி இருக்கு அப்படின்னு கேட்டா இருக்குதான். ஏன்னா அவர் ஒரு அடிப்படையா இருந்து அவருடைய குருநாதரை பின்பற்றி பிஜேபியை எதிர்த்து அதன் பின்பு ஒரு 2 எலெக்ஷன் நிற்கிறாரு. நிதிஷ் வந்து எடுத்த உடனே இந்த அளவுக்கு வந்துட்டார் அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆரம்ப கட்டத்துல அவர் 2 எலெக்ஷன்ல தோத்து அதுக்கப்புறம் ஒவ்வொரு இதுவா வெற்றி பெற்று இந்த அளவுக்கு கட்சியை உருவாக்கி இந்தியாவில் உள்ள அனைத்து எதிர்கட்சிகளும் ஒன்று திரட்டக்கூடிய அளவிற்கு இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுத்திருக்காருன்னு ஆமா தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா இது ஒரு காலகட்டத்திற்கு பின்பு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல் தாவல்களை அதிகப்படியாக்குறது, தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய தேவைக்காக வந்து மக்களை ஒரு பகடைக்காய் போல பயன்படுத்துகிறது. இப்போ உங்களை நம்பி ஓட்டு போடுறாங்க, நீங்க அந்த மக்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யணும். அதை விட்டுட்டு தனக்காகவும் தன்னுடைய லாபத்திற்காகவும் தன்னுடைய பதவி ஆசைக்காகவும் மாறுவது எந்த அளவுக்கு நியாயமாகும்? அது ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ கட்சி தாவல்கள் அதிகப்படியாக இது வரைக்கும் 9 முறை நீங்க முதலமைச்சராக இருக்கிறது பெருமை அப்படின்ட்டு சொல்றீங்க. ஆனா எத்தனை தடவை கட்சி தாவல் செஞ்சிருக்கீங்க? இப்போ இந்த ஒரு நிலை இருக்குல்ல, இப்போ இதுதானே ரொம்ப முக்கியம். நீங்க அப்படி ஆகணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்தியா கூட்டணியில தெரிவிச்சிருக்கலாம், நான் ஆகணும் அப்படின்ட்டு, இல்லை வெளிப்படையாக அறிவிச்சிருக்கலாம். இந்தியா கூட்டணியில நான் வந்து கட்சியினுடைய தலைவராக இருக்கணும் அப்படின்ட்டு, அதாவது இந்தியா கூட்டணியுடைய தலைவராக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை நிறைவேற்ற மாட்டாங்க அப்படின்ட்டு அவங்க கொடுக்காட்டாலும், அதாவது உள்ளுக்குள்ள பேசியிருந்தாலும் நீங்க வெளிப்படையாக அறிவிச்சிருந்தா இந்நேரம் கன்ஃபார்ம் காங்கிரஸோ இல்லை மற்ற கட்சிகளோ எல்லாம் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் அதை பற்றி எதுவுமே சொல்லல. இன்னும் ஏன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பேச அழைச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த தகவல் வெளியாகுது. மல்லிகார்ஜுன கார்கே பேச அழைச்சு நிதிஷ் போயிட்டு சந்திக்கல, கார்கேவை சந்திச்சு பேச விருப்பப்படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் சந்திச்சு பேசியிருக்கலாம், உங்களுடைய தேவைகள் என்ன, டிமாண்ட் என்ன அப்படின்ட்டு சொல்லியிருக்கலாம். நீங்கள் அதை விட்டுட்டு உடனடியாக இங்கே கூட்டணியெல்லாம் கழிச்சிட்டு போயிட்டு பாஜகவில் சேர்றீங்க, சேர்ந்துட்டு முதலமைச்சராக பதவி ஏற்கிறீங்க. அதற்கு முன்னாடியே இப்போ நிதிஷ் போகிறதுக்கு முன்னாடியே வந்து மம்தா சொல்லிட்டாங்க, கெஜ்ரிவால் சொல்லிட்டார், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் அவங்க இந்தியா கூட்டணியில் இருக்கு அப்படின்ற ஒரு இதில் இருந்தாங்க. நீங்கள் டோட்டலாக கலைச்சிட்டு போயிட்டு ஜாயின் பண்ணியிருக்கீங்களே. இப்போ அவங்க வந்து சும்மா அவங்கள ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க டிமாண்ட் வச்சாங்களே, 2 டிமாண்டு, முதலமைச்சர் பொறுப்பை என்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்லாம் ஃபஸ்ட்டு பேச்சுவார்த்தை நடந்தது. அதன் பின்பு தான் துணை முதலமைச்சர் 2 பேர் அப்படின்ட்டு, அதுலேயும் சாதி வாரியான ஒரு சில சிக்கல்கள் இருக்குது. அதில் உயர் பொறுப்பில், அதாவது உயர் ஜாதி அப்படின்ட்டு சொல்லிக்கிறவங்கள இருந்து ஒருத்தவங்க வரணும் இப்போ அப்படின்ட்டுலாம் பதவி ஏற்றுறீங்க. பதவி ஏற்கிறப்ப என்ன நடக்குது அது ரொம்ப முக்கியம் இல்லை. காலைல நீங்கள் ரிசைன் பண்ணுறீங்க, சாயங்காலம் பதவி ஏற்கிறீங்க. பதவி ஏற்கிறப்ப என்ன கோஷம், பிஜேபியினர் என்ன கோஷம் இடுறாங்க அப்படின்றத பார்த்துட்டு தானே இருந்தோம். ஜெய் ஸ்ரீராம் கோஷம், ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நடக்குதுங்க. இந்தியா கூட்டணியில இருந்து யாரும் அங்கே போல. முதலமைச்சருக்கு, பீகார் முன்னாள் முதலமைச்சருக்கு பிஜேபி விருது கொடுத்துருச்சு, காங்கிரஸ் கொடுக்கல இத்தனை நாளா அப்படின்ட்டு சொல்றீங்க. நீங்க அமைச்சரெல்லாம் இருந்தீங்க, முக்கியமான பொறுப்புல இருந்தீங்க, அப்பெல்லாம் நீங்க வலியுறுத்த வேண்டியது தானே, அவருக்கு வந்து நீங்க விருது கொடுக்கறது தானே, ஏன் கொடுக்கல அப்படின்ட்டு அந்த அழுத்தத்தை கொடுத்துருக்கலாம்ல அப்ப. சரி, அப்படின்னு இல்லை, இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கீங்க, இந்தியா கூட்டணியில் நாங்கள் இதெல்லாம் கொடுப்போம் அப்படின்ட்டு நீங்க முன்மொழிஞ்சிருக்கலாம்ல இந்தியா கூட்டணி ஜெயிச்ச பின்பு. அதை விட்டுட்டு காங்கிரஸ் விமர்சிக்கிறீங்க, இத்தனை நாளா இருந்த காங்கிரஸ் கொடுக்கல, ஆனால் இப்போ பிஜேபி கொடுத்துருக்கு அப்படின்ட்டு அதுலேயே ஒரு டவுட் வந்துருச்சு. அதன் பின்பு தான் இப்போ இதெல்லாம். இப்பேற்பட்ட நிலையில் நிதிஷ் அவர்கள் பிஜேபியோட இணைந்திருப்பது, அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னும் நான் வந்து திரும்ப என்னோட வீடு வந்துட்டேன், அதாவது என் தாய் வீடு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றார். அதே வாய் தானே மோடி அவர்களோட சேர்ந்தா என் உயிர் போயிடும் அப்படின்ட்டு சொன்னாரு, இவரை விட்டுருவேன் அப்படின்ட்டு சொன்னாரு. மோடியோட சேரவே மாட்டேன், எவ்வளோ விமர்சிச்சார் அப்படி இப்படின்ட்டு. அப்ப நீங்க எப்படி திரும்பி போயிட்டு ஜாயின் பண்றீங்க? இது மக்கள் உங்களிடத்துல கேட்பாங்கல்ல, கன்ஃபார்ம் தேர்தலில் பிரதிபலிக்குமா பிரதிபலிக்காத? உங்களை நம்பி ஒரு மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, நீங்க அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் அங்கேயும் இங்கேயும் தாவிட்டே இருக்கீங்க. இன்னும் கூட சொல்லப்படுது, அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்கும். கூட்டணியில கன்ஃபார்ம் நிதிஷ் கிட்ட இருந்து எம்எல்ஏவை பிரிப்பாங்க. அவங்க பிரிச்சு இவங்க முக்கியமான ஒரு இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லைன்னா வரக்கூடிய நாட்கள்ல அந்த கட்சி உடையும், உடைஞ்சு நிதிஷ் அவர்கள் தனிமைப்படுத்தப்படுவார் அப்படின்ற அளவுல கூட விமர்சகர்கள் விமர்சனம் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அது அவருக்கு தேவைதான் கூட சொல்றாங்க. சரிங்களா? மக்களினுடைய பயனை யோசிக்காம தன்னுடைய சுயநலத்திற்காக தான் தான் முதலமைச்சராக பதவி வகிக்க வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தொடர்ந்து பயணிப்பதனுடைய அரசியல் என்ன? மிகுந்த ஆதங்கம் தான் எல்லாருக்குமே இருக்கு. வருத்தம் என்பது எல்லாருக்குமே உண்மையாலுமே இருக்கு. நிதிஷ் இப்படி செய்வாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. திடீர் முடிவு தான். காங்கிரஸ் எதிர்பார்த்திருக்குமா அப்படின்ட்டு தெரியல. ஏன்னா கூட்டும் வரல, திடீர்னு போறாரு ஏன் அப்படின்றான். அப்ப பெரிதா ஒரு நம்பப்பட்டது. அவருடைய விலகல் என்பது உண்மையாலுமே இந்தியா கூட்டணிக்குள் ஒரு பேர் அதிர்ச்சியை கிளப்பியிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இன்னும் ஒரு சில நாள்ல அது குறித்தான முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும், இல்லை என்னவா இருக்கு நிலைமை அப்படின்றதெல்லாம் பேசி ஆராயப்படும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு நிதிஷ்குமார் பற்றி, நிதிஷுடைய வேலைகள் பற்றி, பிஜேபி பற்றி, பிஜேபியினுடைய கோஷங்கள் பற்றி அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.